மக்களே, ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, VandeBharat sleeper coach launch ஆக போகுது மக்களே. பட் இன்னும் எப்போ என்ன டேட்டுன்றதை அறிவிக்கலை. கூடிய சீக்கிரம் அறிவிச்சிருவாங்க. எங்கேருந்து எங்கே அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பீகாரில் இருக்க பாட்னாலேருந்து டெல்லி வரையும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1000 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டருக்கு பார்த்திங்கன்னா வந்து வந்தே பாரத்தை ஃபஸ்ட்டு VandeBharat 1000 kilometre நம்ம இந்தியாவில் தான் ரன் பண்ண போகிறாங்க மக்களே. ஸோ இதனுடைய ஃபுல் ஸ்லீப்பர் கோச் தான். இதனுடைய டிக்கெட் ஃபேர்லாம் இன்னும் அறிவிக்கலை. அதே மாதிரி ஸ்பீட் லிமிட்டும் இன்னும் அறிவிக்கலை. மேக்ஸிமம் 130 கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் டைமில், அதாவது டெஸ்டிங் டைமில் பார்த்திங்கன்னா இதே ஸ்லீப்பர் VandeBharat பார்த்திங்கன்னா 180 வரை ரன் பண்ணி பார்த்தாங்க. 180 சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆச்சு, ரொம்ப ஸ்டேபிளாக ரன் ஆச்சு மக்களே. அது வந்து ஒரு நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பார்த்திங்கன்னா வண்டியை வந்து கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறதாக இருக்காங்க. அந்த 1000 கிலோமீட்டரையும் 8 மணி நேரத்தில் கடக்கிற மாதிரி அதை வடிவமைச்சிருக்காங்க மக்களே. அதுக்கான ஸ்கெடியூல் இன்னும் வரல. பட் பார்த்திங்கன்னா அது 1000 கிலோமீட்டரை 8 மணி நேரத்தில் கடக்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்கெடியூல் வந்தோடனே நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக அப்டேட் பண்ணுறேன். அது போக பார்த்திங்கன்னா டேட்டு டைமு என்னன்றது இன்னும் அறிவிக்கலை. என்றைக்கு ஃபஸ்ட்டு ரன் ஆக போகுது அப்படின்றதையும் அறிவிக்கலை. ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் அறிவிக்கும் போது எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுற மக்களே. அனைவருமே பயன்படுத்திக்கோங்க மக்களே.